எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திச்சு கொள்கிறேன். நான் உங்கள் Sukath Ranjan. இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்ன்றது உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு முதல், இந்த கால வேளையில் நாங்கள் இந்த பயணத்தை ஆரம்பித்ததுக்கு காரணம் வெயில் தெரியுதானே, இப்போ வெயில் காலங்கள். ஸோ காலையில் விழிக்கிறது எப்போவுமே பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிக்கொண்டு இந்த இடம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதில் போய் வந்தவங்களுக்கு தெரியும். இல்லை பாருங்கள், இந்த சிலையெல்லாம் இருக்கிறபடியாக இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். மிகிந்தலையை தாண்டி நாங்கள் போய் கொண்டிருக்கோம். இந்த இடமெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கமும் மரங்கள் அப்படியே புட மாதிரி இருக்குது. இதுக்குள்ள வெயிலும் இல்லை, வெக்கையும் இல்லை, சும்மா அந்த மாதிரி இருக்குது இந்த கிளைமேட். இப்போ உண்மைக்குமே வெளியில் நல்ல வெயிலாக இருக்கிற நேரம் கூட இதுக்குள்ளால வரைக்கும் உண்மைக்கும் சட்டப்படி இருக்கும். இதால் வந்து போனவங்களுக்கு தெரியும் இந்த இடத்த. அப்புறம் நான் எங்கே போய் கொண்டிருக்கோம்னா, நாங்கள் இன்றைக்கு கண்டியை நோக்கி போய் கொண்டிருக்கோம். கண்டியில் வந்து ஒரு பேர்ட்ஸ் பார்க் இருக்குன்னு கேள்விப்பட்டாங்க. ஸோ அதை எப்படி இருக்குன்றது பார்ப்போம்னு போகிறோம்.
இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து ஹந்தனில் இருக்கிற Bird Park. இதுதான் இந்த ஆறு தான் என்ட்ரன்ஸ். உள்ளே போய் தான் டிக்கெட் எடுக்கணும்.
ஆனால் இதுக்கு வந்து பஸ் ரூட் இருக்கான்னு எனக்கு தெரியலை. ஆனால் பஸ்ஸில் வந்தாலும் நிறைய தூரம் உள்ளுக்கு ஒரு வெஹிக்கிள் பிடிச்சி தான் வரணும். நாங்கள் சொந்த வெஹிக்கிளை வந்தால் ஓகே, இல்லைன்னா ஆட்டோ ஏதாவது பிடிச்சி தான் வரணும்.
பூனையோட மீசை மீசை கழுகு நிற்குது, கழுகு.
இதில் நிறைய இடங்கள் இருக்குது. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் வேறு லெவல் இடம் இருக்குது. சூப்பராக இருக்குது. உள்ள டிக்கெட் எடுக்கிற போகிறதுக்கு முதலே நிறைய இடத்த பார்த்துட்டு தான் போவோம். ஃபோட்டோலாம் எடுத்து தான் போவோம்.
பைக் விட்டதுலேருந்து உள்ளுக்கு டிக்கெட் எடுக்கிற இடம் வரைக்கும் கொஞ்சம் தூரம் இருக்குது. நிறைய தூரம் நடந்து தான் போகணும். ஓகே, ஆனால் போகிற இடமெல்லாம் நல்லா இருக்கும், பிரச்சனை இல்லை. நல்ல ஃபோட்டோ ஷூட் பண்ணக்கூடிய மாதிரி நிறைய இடங்கள் காட்சிப்படுத்தியிருக்காங்க. இந்த பறவைகள் எல்லாம் உள்ளுக்கு இருக்கோன்றக்க போய் பார்ப்போம். ஆனால் வெளியில் அமைப்புகள் நல்லா செஞ்சுருக்காங்க. இந்த விங்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஃபோட்டோ எடுக்கல தெரியும் தானே, நல்லா அழகாக இருக்குது. இந்த ஃபோட்டோஸ்லாம் நான் எடுத்தேன்.
இதுக்கெல்லாம் வந்து டிக்கெட் எடுக்கணும். இந்த என்ட்ரன்ஸ் இங்கே இருக்குது. இல்லை, இங்கே வந்து கார்ட்டும் அக்செப்ட் பண்ணுறாங்க. எல்லா கார்ட்டும் அக்செப்ட் பண்ணுறாங்க. காசும் கொடுக்கலாம், இல்லை கார்ட்டும் கொடுத்துருக்கலாம். டிக்கெட் எடுத்தாச்சு. 700 ரூபா டிக்கெட் உள்ளுக்கு போகிறதுக்கு. ஓகே, வாங்க உள்ளுக்கு போவோம். இப்போ நீங்கள் கொண்டு வர ஹெல்மெட் எல்லாம் இங்கே வச்சுட்டு போகலாம். அதுக்கான வசதிகளும் இருக்குது. உள்ளுக்கெல்லாம் காவி கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. போனாலே சும்மா குருவிகள் பறவைகளோட சத்தம் தான் வரும். இந்த நிற்கிற வாக்கள். இதுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கடைகள், கேன்டீன் எல்லாம் இருக்குது. இப்போ இதுக்குள்ளால தான் நாங்கள் உள்ளுக்கு போக போகிறோம். Birds Paradise, Kids Park, Jurassic World இதெல்லாம் இருக்குது. ஜுராசிக் வேர்ல்டும் இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே பார்ப்போம். இங்கே தீக்கோழி இந்த இது சிலையில் செய்கிறது, பட் உண்மையாகவே நிற்கிதா இங்கே நீங்கள்.
இங்க வா பாப்பா, நல்லா வா.
இதுக்குள்ள கிளி நிற்காங்க. ஃபுல்லாகவே கிளி தான். ஒவ்வொரு வகையான கிளிகள் நிற்கிது. இங்கே ஒரு வகை கிளி நிற்குதா. முழுக்க முழுக்க பறவைகளோட சத்தத்தோட இந்த இடம் சும்மா வேறு லெவலில் இருக்குது. அப்படியே போவோம் வாங்க. அப்படியே பார்த்தோம்டா Kids Park 1 2 3, Bird Paradise, waterfall. Okay, இது எங்கே பக்கம் திரும்பினோம்டா. இதில் ஃபர்ஸ்ட்டு போடுவாங்க கிட்ஸ் பார்க் 1 அண்டு. இப்போது இங்கே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. சின்ன பிள்ளைங்க விளையாடுற இடம் தான் இது. ஸோ பறவைகளோட சேர்ந்து அந்த சத்தத்தோட சேர்ந்து விளையாடுற இடம் தான் இது.
இதில் வந்து சின்ன பிள்ளைங்க விளையாடலும், இதில் வந்து அந்த பறவைகளை கையில் வச்சுலாம் வீடியோ ஃபோட்டோ எடுப்பாங்கல்ல, அந்த இடம் இங்கே இருக்குது. ஸோ எடுக்கலாம். ஸோ எடுக்க போகிறோம், பார்ப்போம். ஒரு ஆளுக்கு 150 ரூபா அவங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, அந்த பறவையோட ரெண்டு செய்கிறதுக்கு. ஸோ பார்ப்போம். ஸோ பறவையை பார்க்க பயமாக இருக்குதா? உள்ளே போய் பார்ப்போமா? உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்கு. ஓ ஓ சரி, உள்ளுக்கு வந்தாச்சு.
හරි නැගින්න පුතා.
சரி, தலையில நிக்குதப்பா. அப்பா என்ன பாருங்க சாமி.
එන්න බර්ඩ් ෆීඩින්. කුරුල්ලෝ අත දෙන්න පුළුවන් එන්න.
ஐயோ பயமா வேற இருக்கு. அப்புறம் இங்கால வந்தோம்னா மயில் இருக்குது. இங்க பாருங்க, வெள்ளை மயில் இருக்குது. அப்புறம் ஜோடியா நிக்கணும் ரெண்டு பேரும். இது வந்து ஆப்பிரிக்கா சாம்பல் கிளி. இந்த நிக்கணும் வாங்க. நல்ல சத்தம் என்ன. வா வா. அப்புறம் இதுக்கு நிற்கிறது சில்வர் ஃபெசண்டா. இங்கே நிற்கிற ஆளு எல்லாரும் நல்ல பாதுகாப்போட தான் வச்சுக்கணும். அட பாரு பாரு பாரு.
இங்கே விளக்கோட ஒரு ஆள் இருக்காரு. கருப்பு கலர் லவ் பேர்ட்ஸ் நிற்குதான். இது காடை தானே, நம்மளோட காடைக்கோழி தான் இங்கே நிற்குது. லவ் பேர்ட்ஸ் ஒன்றா இருக்கலாம். மஞ்சள் கிளி இருக்கு, மஞ்சள் கிளி. நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணிருக்காங்க பார்த்தீங்களா? கலர் கலர் கொடியெல்லாம் வச்சு நல்லா இருக்கு. ஐ கோழி. சரி, இப்போ நாங்கள் ஜுராசிக் வேர்ல்டு பார்க்க போகிறோம். ஜுராசிக் வேர்ல்டு இங்கே நேரத்துக்கு நேரம் எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு நல்லா அழகாக வச்சுருக்காங்க இந்த ஏரியாவை. இந்த மேலே போட்டுக்கிற குடை, அந்த குடையிலுக்கெல்லாம் குருவிகள் கூடு கட்டியிருக்கீங்க பாருங்க. கூடு கட்டிட்டு போயிருக்கு. இங்கே ஜுராசிக் பார்க்கில் என்ன இருக்குன்னு கேட்டோம் அந்த அம்மாட்ட. அந்த அம்மா சொன்னா யானை இருக்குன்னு. அப்போ சரி யானையாச்சும் பார்ப்போமே அப்படின்னு வந்தால் யானையை காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த இருக்கு யானை. ஜுராசிக் பார்க்கில் யானை பார்த்தோம். அங்கே நிற்கிது பாருங்க, ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அதை யானை என்று சொல்லி வந்து பார்க்க அது யானை சிலை செஞ்சு வச்சுருக்காங்க. சரி, இது ஜுராசிக் பார்க்கில் வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. பார்த்தா டைனோசர் சிலை இருக்கு. இந்த டைனோசர் சிலை இருக்கு. ஜுராசிக் பார்க்கில் நாங்கள் படங்களில் பார்ப்போம் அந்த சிலை. வாங்க. இந்த டைனோசரில் நிறைய வகையான டைனோசர் இருக்குது தானே. அதில் நிறைய அதில் பேரெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஜுராசிக் பார்க் படம் பார்த்தபடியே தான் எனக்கு அதில் தெரியும். அப்போ அந்த படங்களில் வர ஒவ்வொரு வகை டைனோசரையும் இங்கே சிலையாக செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க டைனோசர் நிற்குது. அது போட்ட முட்டை இருக்குது. அந்த முட்டைக்களால் வந்த குஞ்சு தான் இது, டைனோசர் குஞ்சு.
ஹாரி பாட்டரில் வர ஆள் மாதிரி. நீ சாப்பிட்டு சாப்பிட்டு குளிச்சு தண்ணியெல்லாம் குடிச்சு ஜாலியாக இருக்கு. Duck walk waterfall. இதெல்லாம் வாட்டர் ஃபால் செட்டப் பண்ணி செஞ்சுருக்காங்க. இப்போ தண்ணி விடையில ஏனோ தெரியும். ஒருவேளை மழை காலமாக இருக்குமோ? இது ஒரு எஸ்டேட் ஆயிருந்தா இல்லை ஒரு ஆள் வாங்கி தானே இதெல்லாம் செய்திருக்காராமன்னு அந்த ஒரு அதில் கூட்டிக்கிற அம்மா சொன்னாங்க. என்ன சத்தம் கூடவே இருக்கு. வேறொரு வகையான கிளி எல்லாம் இங்கே கிளி தான் நிற்கிது. இப்படியே வந்தோம்னா இதில் ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. இங்கே ஒரு ஐஸ்கிரீம் கார்னர், அதே நல்ல ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு நல்ல இடங்கள் இருக்குது. இப்படியே அதுக்கு நேரம் இங்கே வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது, நல்லா இருக்குது. வாங்க பார்ப்போம். இங்கே பாத்ரூம் வசதியெல்லாம் இருக்குது, பிரச்சனை இல்லை. அதெல்லாம் நல்லா க்ளீனாக தான் இருக்குது. இது என்ன ஒரு வகையான கோழி ஒன்று நிற்கிது. அது நம்ம ஊர் கோழிகிட்ட சத்தம் தான் போடு தானே. எப்படி பேர்ட்ஸ் இந்த சத்தத்தை பாருங்களா அப்படி இருக்குது. இது ஒரு செஃப் ஒரு ஆள் இருக்காருங்க சாப்பாட்டோட. நாங்கள் சத்தம் போட அவர் சத்தம் போடுறாரு. அப்படி
அப்படியே இங்கே வந்த மட்டும் ஒரு ஃபுட் கார்னர் ஒன்று இருக்குது. இதில் வந்து சாப்பிட்றதுக்கு ஃப்ரைட் ரைஸ் இருந்துச்சு, அப்புறம் மதிய சாப்பாடு இருந்துச்சு. நான் சாப்பிட்றதுக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஒன்று எடுத்திருந்தேன். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம்ட்டு. பட் இது வந்து ஒரு 1200 ரூபா ஃபுல் சாப்பாடு. பட் அவ்வளோத்துக்கு நல்ல மில்லியன் தான் சொல்லுவேன் நான்.
இங்கே சுட முடியும், சுட்டு விளையாடு. இந்த பாருங்க சுட்டுக்கிட்டு இருக்காங்க. Golden person. இப்போ நாங்கள் பேபி பேர்ட்ஸ் பார்க்க போகிறோம்.
அந்த பறவையோட முட்டையில வச்சு இங்கே தான் அந்த குஞ்சுகளை பொறிக்க வச்சு பராமரிக்கிறாங்க. ஆனால் இப்போ நாங்கள் பார்க்கும்போது இல்லை பெருசாக இல்லை.
இங்கே வந்து போகிறவங்க எமர்ஜென்சிக்காக இல்லை ஒரு கிஃப்ட் ஷாப் வச்சு வேண்டிக்கிட்டு போகிறாங்க.
அப்புறம் இது முடிகிற இடத்துலேயும் இந்த பறவைகள் அந்த கிளிகளை வந்து நாங்கள் கையில் வச்சு ஃபோட்டோ எடுக்கக்கூடிய இடம் ஒன்று இருக்குது. இதுலேயும் அதே ப்ரைஸ் தான். அந்த உள்ளுக்கு போகிறதுக்கு 150 ரூபா, பேர்ட்ஸுக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கு 150 ரூபா, மொத்தம் 300 ரூபா ஒரு ஆளுக்கு. பேர்ட்ஸுக்கு அந்த சாப்பாடு வேண்டிக்கிட்டு உள்ளுக்கு கொஞ்சம் நாங்கள் கொடுக்கலாம். இதான் அது பாருங்க, உள்ளுக்கு போய் காட்டணும் அப்படின்ட்டு. உள்ளுக்கு வரைக்கும் இந்த செயின் வாட்ச் எல்லாம் கழட்டி வச்சுட்டு வர சொல்லுவாங்க. பர்ஸுகள் அதெல்லாம் வெளியில் வச்சுட்டு தான் வர சொல்லுவாங்க. ஆனால் நான் இந்த செயினை கழட்ட மறந்துட்டு நான் வெளியில் வரைக்கும் செயினெல்லாம் அறுத்துட்டு அந்த பறவை பெரிய கிளி வந்து அதோட அலகு வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது. இந்த சின்ன சின்ன கிளியை பாருங்க, அந்த செயினை பிடிச்சி கடிச்சிட்டு இருக்குது. அதே மாதிரி பெரிய பறவை வந்து அந்த செயினை அறுத்துட்டு அந்த செயினை.
அவ்வளவுதாங்க இங்கே இருக்கிறது எல்லாமே இவ்வளோ தான், இவ்வளோ தான் பார்க்கலும். உண்மையை சொல்லணும்னா இந்த இடம் வந்து இடம் சூப்பர் பார்க்குறதுக்கு. இது வந்து அப் கண்ட்ரின்றபடியாக ஒரு எஸ்டேட்ன்றபடியாக இந்த இடம் வந்து நல்ல அழகாகவும் நல்ல பசுமையாகவும் இருக்குது. ஆனால் பேர்ட்ஸ் வந்து பார்க்க கிளி மட்டும்தான், അതിൻ്റെ டைப் ஆஃப் கிளியெல்லாம் இருக்குது. மற்றபடி 700 டிக்கெட்டுக்கு என்ஜாய் பண்ணலாம். ஆனால் நிறைய பேர்ட்ஸ் இருக்க மாட்டேன் எதிர்பார்த்து வராமல் சும்மா என்ஜாய் பண்ணலாம். ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கும் அதுகளுக்கும் ஓகே. 700 டிக்கெட் பரவாயில்லை. ஆனால் ஃபேமிலியாக எல்லாம் வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் மாதிரி தான் இருக்கும். சும்மா ஒரு நாளைக்கு ஓகே, பார்க்கணும்னா வந்து பாருங்கள். ஓகே காய்ஸ், பார்த்துருப்பீங்க வீடியோ எல்லாம் எப்படி இருக்குன்னு. மீண்டும் என்னோட வீடியோ சந்திக்கலாம். நான் உங்கள் Sukath Ranjan. சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் என்னோட வீடியோ சந்திச்சுக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.